சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மருத்துவமனையான வாசன் ஐ கேர் கண் மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நீரிழிவு விழித்திரை நோய்க்கு இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என மருத்துவர் தெரிவித்தனர். இது குறித்து டாக்டர் கௌசிக் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் நீரிழிவு விழித்திரை நோய்க்கு இலவச சிகிச்சை அளிக்க தமிழக அரசு அங்கீகாரம் அளித்துள்ளது எனவும் விழித்திரை, மாறுகண் உள்ளிட்ட குறைபாடுகள் முற்றிலும் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கண் குறைபாடுகள் குறித்து ஆலோசனை மற்றும் சிகிச்சை முற்றிலும் இலவசம் எனவும் உயர்தர தொழில்நுட்பத்தை கொண்டு கண் சிகிச்சை மேற்கொள்வதாகவும் நீரிழிவு உள்ளவர்களுக்கு கண்களின் ஓர பார்வை குறைபாடு உருவாக தொடங்கும் எனவும் வருடம் ஒருமுறை கண் பரிசோதனையின் போது நீரிழிவு பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் கண் தானம் அளித்தவர்களிடம் பட்டன் அளவில் உள்ள கருவிழியை எடுத்து இருவருக்கும் இரு கண்களில் உள்ள கருவிழியில் நான்கு பேருக்கு பார்வை அளிக்கலாம் எனவும் வாசன் ஐ கேர் மருத்துவமனையில் அரசு கூறும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு முற்றிலும் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும். சிறு வயதில் கண்புரை வராமல் தடுக்க செல்போன், கணினி மற்றும் அதிக வெளிச்சத்தை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்தார்.
இதில் வந்து ரெட்டினாவாக இருக்கட்டும், என் கண்ணோட எந்த பகுதியாக இருக்கட்டும், கருவிழியாக இருக்கட்டும், கருவிழினா கார்னியா, விழித்திரைனா ரெட்டினா, நீர் அழுத்தம் that is glaucoma, squint மாறு கண்ணு, ஆக்குலோபிளாஸ்டி that is கண்ணு வெளிப்பகுதி ஸ்கின்ல இருக்கிற பிரச்சனைகள், இதில் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்கீம் கடியில் முற்றிலும் இலவச இலவசம். இதில் இன்ஃபேக்ட் மாதம் ஃபுல்லாகவே செப்டம்பர் மாதம், that is September ஒன்றாம் தேதியிலேருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் முற்றிலும் இலவசம் consultation. That is we want people to இந்த ஸ்கீம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக ஃபுல்லி ஃப்ரீ கன்சல்டேஷன். யார் யாருக்கு இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இதை பயன்படுத்திக்கலாம். வந்தாங்கன்னா இதற்கான முழு ட்ரீட்மெண்ட் முற்றிலும் இலவசம். கன்சல்டேஷன் மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டோ அறுவை சிகிச்சையோ, இதில் சில யூஸ்வலி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸில் வந்து இன்பேஷண்ட் that is hospitalisation உள்ள அட்மிட் ஆகி ஒரு நாள் இரு எடுத்து பயன்படுத்தலாம். அஞ்சாவது விஷயம் என்னென்னா, ஒரு கருவிழியை ரெண்டு பேருக்கு தானம் கொடுக்கலாம். ஏன்னா கருவிழியில் மொத்தம் அஞ்சு லேயர் இருக்குது, முன்பகுதி இருக்குது, பின்பகுதி இருக்குது, ஆன்டீரியர் லாமெல்லா போஸ்டீரியர் லாமெல்லான்னு சொல்லுவோம். அந்த ஒரு கருவிழியை ரெண்டாக பிரித்து முன்பகுதியை ஒரு ஒருத்தருக்கும் பின்பகுதியை இன்னொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு, இப்போ ஒருத்தரோட மரணத்தில் ரெண்டு கண் வருதா, நாலு பேர் பயன்படுத்தலாம்.